வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
மீதொட்டமுள்ள துப்பாக்கிச்சூடு, சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் படுகொலை. மீதொட்டமுள்ள லக்ஷந்து செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் உள்ள தனது வீட்டின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் உயிரிழந்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
டான் பிரியசாத் சுட்டுக்கொலை, தேசியவாத செயற்பாடுகளும் சர்ச்சைகளும். மீதொட்டமுள்ள துப்பாக்கிச் சூடு, சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் படுகொலை முதல் செய்தி.
மீதொட்டமுள்ள துப்பாக்கிச்சூடு, சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் படுகொலை. மீதொட்டமுள்ள லக்ஷந்து செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் உள்ள தனது வீட்டின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் உயிரிழந்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
பிந்திய செய்தி, டான் இறக்கவில்லை, இன்னும் ஐசியூவில் இருக்கிறார் காவல்துறை. கடைசியில் இன்று காலை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த டான் பிரியசாத் இறந்துவிட்டதாக காவல்துறை மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. தற்போது டான் பிரியசாத் கொலை தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் மூவரை வெல்லம்பிட்டி போலீசார் கைது செய்துள்ளனர். கொலையாளிகளுக்கு உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. லக்சந்த செவன வீட்டுத் தொகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் இருந்தபோது நேற்று இரவு துப்பாக்கிதாரிகளால் இவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக சந்தேகிக்கப்படும் தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவருக்கும் கொழும்பு கூடுதல் நீதவான் நீதிமன்றம் வெளிநாட்டு பயணத் தடை விதித்துள்ளது. இரு தரப்புக்கும் இடையே நீண்ட காலமாக தகராறு இருந்து வந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் அதன்படி சந்தேக நபர்கள் இருவரும் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்க போலீசார் உத்தரவு கோரியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டான் பிரியசாத்தின் இடது தோள்பட்டை பகுதியில் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் மார்பு பகுதியில் மேலும் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் பாய்ந்ததாக மருத்துவமனை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் மேலும் ஒருவர் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டான் பிரியசாத் சிங்ஹலே தேசிய அமைப்பின் ஸ்தாபக தலைவர்களில் ஒருவராக செயற்பட்டுள்ளார். அவரும் ஏனைய இளைஞர்களும் இணைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டளவிலிருந்து பல சிங்கள தேசியவாத அமைப்புகளை உருவாக்கி தீவிர முஸ்லிம் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் வன்முறையாக ஈடுபட்டனர்.
இந்த அமைப்புகள் தவறான தகவல்களை பரப்பி இளைஞர்களை பயமுறுத்தி வன்முறைக்கு தூண்டியதுடன் தேச துரோகிகள் என அவர்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயற்பட்டனர். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் கூலிப்படையாகவும் செயற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான தேசியவாத அமைப்புகள் புலனாய்வு பிரிவினருடன் தொடர்புகளை வைத்திருந்ததாகவும் தகவல்கள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ரோஹிங்கியா அகதிகள் தங்கியிருந்த இடமொன்றில் புகுந்தமை உள்ளிட்ட பல இடங்களில் சட்டவிரோதமாக நுழைந்த குற்றச்சாட்டுக்கள் டான் பிரியசாத்துக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்தன. எனினும் அவர் வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சட்டங்கள் ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி காலி முகத்திடல் போராட்டத்திற்குள் நுழைந்து அமைதியான போராட்டக்காரர்களை தாக்க முயன்ற சம்பவத்தில் டான் பிரியசாத் ஈடுபட்டிருந்தார். காலி முகத்திடல் போராட்டத்தின் ஆரம்ப நாட்களில் இருந்தே அவரும் அவரது குழுவினரும் அதற்கு எதிராக செயற்பட முயன்றதாக தகவல்கள் இருந்தன. அமைதியான போராட்டத்தை அவர்கள் தாக்க முயற்சித்தமை மக்கள் அவர்களின் வன்முறைக்கு அவர்களின் சொந்த மொழியில் பதிலளித்ததால் தோல்வியடைந்தது. கொழும்பில் அரகலய ஆதரவாளர்களால் நடத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பும் விதத்தில் செயல்பட்ட ஒருவர் டான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் டான் பிரியசாத் துபாயில் இறந்துவிட்டதாக போலியான செய்திகள் வெளியாகியிருந்தன. அதன் பின்னர் அவர் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆஜரானார். டான் இலங்கையின் இராணுவ புலனாய்வு பிரிவு, தேசியவாத அரசியல் குழுக்கள் மற்றும் பல்வேறு இனவாத வன்முறை செயல்கள் குறித்து பல தகவல்களை அறிந்திருந்த ஒருவராக அறியப்படுகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்ய தீவிர முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை எனவும், இது தனிப்பட்ட தகராறாகவோ அல்லது அரசியல் காரணங்களுக்காகவோ இருக்கலாம் எனவும் விசாரணையாளர்கள் சந்தேகிக்கின்றனர். அத்தோடு அண்மையில் டானின் டிக்டாக் பதிவுகளில் அநுர அரசுக்கு எதிரான பதிவுகள் பகிரப்பட்டதோடு அதில் ஒன்று பொய்யர் அல்லது புளுகு அரசு என்பது போன்ற அரசுக்கு எதிரான கடுமையான பரப்புரைகள் பகிரப்பட்டு வந்தன. டான் பிரியசாத்தின் இறுதிச் சடங்கு தொடர்பான தகவல்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. அவரது மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் வழங்கும் தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. டான் பிரியசாத்தின் மரணம் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எனும் மொட்டு கட்சி அல்லது ஏனைய அரசியல் கட்சிகள் இதுவரை உத்தியோகபூர்வ அறிக்கையொன்றை வெளியிடவில்லை. வன்முறை மற்றும் தீவிரவாத செயற்பாடுகள் தொடர்பில் தேசிய மட்டத்தில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பட்டுள்ளதுடன் சம்பந்தப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் அவசியம் குறித்து நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இந்த சம்பவம் தொடர்பில் எதிர்காலத்தில் கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் மேலும் செய்திகள் வெளியிடப்படும்.
அநுர அணியினர் எல்போட்காரர்கள், ரணில் கடும் விமர்சனம். நாடாளுமன்ற தேர்தலின் போது எல்போட்காரர்களை தெரிவு செய்ய வேண்டாம் எனவும் அனுபவம் மிக்கவர்களை சபைக்கு அனுப்புமாறும் கோரினேன். எனினும் எல்போட்காரர்கள் சபைக்கு வந்தனர். இன்று வாகனத்தை சேதப்படுத்திவிட்டனர். வாகனத்தில் எடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அதுடன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை பலம் கிடைக்கப் போவதில்லை. எனவே பெரும்பான்மையை பெறுவதற்கு எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும். பெரும்பான்மை பலம் இருந்தால்தான் சபை தலைவரை தெரிவு செய்ய முடியும் என்று ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். எனவே நாம் எவருடனும் மோத தேவையில்லை, பெரும்பான்மையை பெறுவதற்கு முயற்சிப்போம் என்றும் ரணில் கூறினார். தோல்வியடையும் சபைகளுக்கு நிதி தரமாட்டேன் என்று நான் கூறவில்லை என தலவாக்கலையில் ஜனாதிபதி மறுதளிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்குவது குறித்து தான் கூறியதை எதிர்க்கட்சிகள் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தலவாக்கலையில் நடந்த கூட்டத்தில் கூறினார். மத்திய அரசு திருடாவிட்டால் நகர சபைகளும் பிரதேச சபைகளும் திருடக்கூடாது என்றுதான் தான் சொன்னதாகவும், தோல்வியடையும் சபைகளுக்கு நிதி தரமாட்டேன் என்று கூறவில்லை என்றும் அவர் விளக்கினார். மத்திய அரசு செயல்படுவது போலவே உள்ளூர் சபைகளும் செயல்பட வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் அதை விளக்குவது தனது கடமை என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு கஷ்டப்பட்டு சேகரிக்கும் நிதியை உள்ளூர் சபைகள் திருட அனுமதிக்க முடியாது என்றும் ஊழலற்ற உள்ளூர் நிர்வாகமே தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். எதிர்க்கட்சிகள் தனது கருத்தை தவறாக புரிந்து கொள்வதாக அவர் விமர்சித்தார். ஜனாதிபதி கூறியது மத்திய அரசு சேகரிக்கும் பொதுமக்களின் பணத்தை உள்ளூர் சபைகள் திருட அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான். தோல்வியடைந்தாலும் நிதி தரமாட்டோம் என்று நான் கூறவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஊழல் எண்ணம் இல்லாதவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசும் உள்ளூர் சபைகளும் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் குறிப்பிட்டார். சமீபத்தில் ஜனாதிபதி தேர்தல் விதிமீறலில் ஈடுபட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இந்த விளக்கத்தை அவர் அளித்தார். தலவாக்கலை மக்கள் அவரது விளக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். உள்ளூர் அமைப்புகளின் வெளிப்படைத்தன்மை மற்றும் மத்திய உள்ளூர் அரசுகளின் ஒத்துழைப்பு நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியம் என்பதை ஜனாதிபதி வலியுறுத்தினார். பாதாள உலக தலைவன் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட திட்டத்தின் இலங்கையின் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படும் இஷாரா செவந்தி எனும் பெண் நாட்டை விட்டு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி முதல் அவரை தேடும் போலீஸ் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
எனினும் இதுவரை அவர் தொடர்பில் எந்த ஒரு தடயமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்போது அவர் தொடர்பிலான தகவல்கள் இந்திய புலனாய்வு பிரிவினருடன் பரிமாறிக்கொள்ளப்பட்டுள்ளன. அவர் கடல் மார்க்கமாகவோ அல்லது இந்தியாவிற்கோ தப்பி சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளமையே இதற்கு காரணம். எவ்வாறாயினும் அவரை கைது செய்வதற்கான போலீஸ் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் விரைவில் காணிகள் விடுவிப்பு. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களில் பெருமளவான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என்றும் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் தெரிய வருகின்றது. இரண்டு மாவட்டங்களிலுமாக சேர்த்து அண்ணளவாக எண்பது தொடக்கம் நூறு ஏக்கர் வரையான காணிகளே விடுவிக்கப்பட உள்ளன. அத்துடன் முன்னதாக விடுவிக்கப்பட்டும் இன்னமும் மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாமல் உள்ள காணிகளை முற்றாணையாக விடுவிப்பதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி காணிகள் விடுவிக்கப்பட்டு அவற்றுக்கான பாதைகள் விடுவிக்கப்படாமல் இருந்த சர்ச்சைக்குரிய விடயங்களுக்கும் தீர்வு எட்டப்படும் என்றும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பருத்தித்துறை மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவுகளை மையப்படுத்தியே இந்த விடுவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்ததாவது: மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதில் உறுதியுடன் உள்ளோம். படிப்படியாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். பலாலி விமான நிலையத்துடன் தொடர்புடைய காணிகளை தவிர ஏனைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என்றார். நிவாரணம் வழங்க வேண்டும் என்றால் அனைவரும் இரண்டு மூன்று வருடங்கள் தியாகம் செய்ய வேண்டும். ஜனாதிபதி. பொதுமக்களுக்கு பொதுவாக நிவாரணம் கிடைக்கும் ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அனைவரும் இரண்டு மூன்று வருடங்கள் ஒன்றாக அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். முதல் முறையாக மக்களின் பணத்தை ஒரு சதம் கூட வீணாக்காத அரசாங்கம் நிறுவப்பட்டுள்ளது. அதனால்தான் உள்ளூர் அரசியலையும் புதிய முறையில் மாற்ற வேண்டும். கோடிக்கணக்கில் திருடிய ஆட்சியாளர்கள் இருந்த நாடு இது. பொருளாதார ரீதியாக இவ்வளவு பெரிய பள்ளத்தில் விழ ஊழல், மோசடி மற்றும் வீண்விரயம் ஆகியவை காரணமாக அமைந்தன. முதல் முறையாக ஊழல், மோசடி, வீண்விரயம் இல்லாத மத்திய அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே ஊழல் மோசடியற்ற உள்ளூர் அரசியல் அதிகாரத்தை உருவாக்குவது அவசியம். இந்த மாற்றத்தை ஏற்படுத்த அதிபர், நாடாளுமன்றம், பிரதேச சபைகள், மாநகர சபைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். எனவே இந்த மாற்றங்களை ஏற்படுத்த நாம் அனைவரும் போராட வேண்டும். பொதுவாக குடிமக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் இரண்டு மூன்று வருடங்கள் ஒன்றாக அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய வேண்டும் என்றார் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க.
இந்தியாவுக்கு கடத்த முயன்ற எட்டு கிலோ தங்கம் சிக்கியது. மன்னாரை சேர்ந்த இருவர் கைது. இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு கடத்த முயன்ற எட்டு கிலோகிராம் தங்கம் மன்னார் கடற்பரப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மன்னார் கடற்பரப்பில் நேற்று இரவு சந்தேகத்திற்கிடமாக பயணித்த கட்டுமரத்தில் மிகவும் சூட்சுமமாக மறைத்து எடுத்து செல்லப்பட்ட தங்கமே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. சட்டவிரோத மீன்பிடிக்கு பயன்படுத்தப்படும் டைனமைட் போன்று தயாரிக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்ட எட்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட தங்கத்தையே கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். தங்கத்தை கடத்தி சென்ற மன்னாரை சேர்ந்த இருவரும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பரிசுத்த பாப்பரசருக்கு வவுனியாவில் அஞ்சலி. மறைந்த பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸுக்கு வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. பாப்பரசரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் வவுனியா தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர்கள் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அன்னாரது திருவுருவ படத்திற்கு ஒளி தீபம் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பாபரசரின் மறைவையொட்டி துயரடைந்திருக்கும் உலக கிறிஸ்தவ மக்களின் துயரத்தில் நாங்களும் கலந்து கொள்கின்றோம் என்று அவர்கள் இதன்போது தெரிவித்தனர். புதிய பாப்பரசர் தெரிவுக்கான கர்தினால்களில் இலங்கையின் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையும். புனித பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்று முன்தினம் கர்த்தருக்குள் மீளா துயில் கொண்டமையை அடுத்து புதிய பாப்பரசர் தெரிவு பற்றிய பேச்சுக்கள், தகவல்கள் ஊடகங்களில் வெளியாக தொடங்கியுள்ளன. காலமான பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிக்கிரியைகள் முடிவடைந்த பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு ரோமில் நடைபெறும். தற்போதைய பாப்பரசரின் மறைவையொட்டி ஒன்பது நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும். அதன் பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு இடம்பெறும். அதற்கு இன்னும் பதினைந்து முதல் இருபது நாட்கள் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வழக்கமாக சுமார் நூற்று இருபதிற்கும் உட்பட்ட கர்தினால்கள் கொண்ட கர்தினால்கள் அவையே புதிய பாப்பரசரை வாக்களிப்பு மூலம் தெரிவு செய்யும். எனினும் தற்போது நூற்று முப்பத்து ஐந்து கர்தினால்கள் வாக்களிக்கக்கூடிய தகுதியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அனைவரையும் வாக்களிக்க அனுமதிக்கக்கூடும் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. அடுத்த பாப்பரசர் யார் என்பது தொடர்பில் பலவித செய்திகள் உலக ஊடகங்களில் வெளியாகி வருகின்றன. அதில் ஒன்றான நியூயார்க் போஸ்ட் வெளியிட்ட ஊகத்தில் முதல் ஆறு நிலைகளில் உள்ள கர்தினால்களில் ஐந்தாவது இடத்தில் இலங்கையை சேர்ந்த ஒரே ஒரு கர்தினாலான பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பத்திரிகை வெளியிட்ட பட்டியலின் ஒழுங்கு விதி வருமாறு: கர்தினால் லூயிஸ் டக்லே அறுபத்தி ஏழு வயது பிலிப்பீன்ஸ், கர்தினால் பிட்ரோ பரோலின் எழுபது வயது இத்தாலி, கர்தினால் ஜீன் மார்க் அவலின் அறுபத்தி ஆறு வயது பிலிப்பீன்ஸ், கர்தினால் வில்லியம் ஜக்கோபஸ் இஜிக் எழுபத்தி ஒரு வயது டென்மார்க், கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வயது எழுபத்தி ஏழு இலங்கை, கர்தினால் ரோபர்ட் சரா வயது எழுபத்து ஒன்பது கயானா.
போப் பிரான்சிஸ் இறுதி சடங்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு, பெறுமதியற்ற மரப்பெட்டியில் உடலடக்கம். போப் பிரான்சிஸின் இறுதி சடங்கு வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. வத்திகன் சிட்டியில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பாசிலிகா தேவாலயத்திற்கு வெளியே இறுதி சடங்கு நிகழவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இறுதி சடங்கின் முடிவில் இறுதி பிரார்த்தனை நடைபெறும். பிறகு அவருடைய நல்லுடல் செயின்ட் மேரி மேஜர் எனும் இடத்தில் நல்லடக்கம் செய்யப்படும். இதற்கிடையில் போப் பிரான்சிஸின் நல்லுடல் சவப்பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும் படங்களை வத்திக்கன் வெளியிட்டுள்ளது. அவர் போப்பாக இருந்த காலத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் வசித்த வீட்டில் அவருடைய நல்லுடல் வைக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கமாக கத்தோலிக்க சமய தலைவர்களின் இறுதி சடங்கு மிகவும் பாரம்பரியமாகவும் விரிவாகவும் நடைபெறும். ஆனால் தாம் மறைந்த பிறகு நடைபெறும் இறுதி சடங்கு மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும் என்று அவர் ஏற்கனவே கேட்டுக்கொண்டதாக பிபிசி செய்தி கூறுகிறது. இதற்கு முன்னர் கத்தோலிக்க சமய தலைவர்கள் சைப்ரஸ் ஓக் மரக்கட்டையால் தயாரிக்கப்பட்ட மூன்று அடுக்கு பெட்டிகளில் அடக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் தமது உடல் துத்தநாகம் பூசப்பட்டு எளிய மரப்பெட்டியில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவர் ஏற்கனவே குறித்து வைத்து விட்டதாக பிபிசி செய்தி கூறுகிறது. பொதுமக்களின் பார்வைக்காக தமது நல்லுடலை செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் உயரமான இடத்தில் வைக்கும் பாரம்பரியத்தையும் அவர் அகற்றினார். அதற்கு பதிலாக சவப்பெட்டிக்குள் தமது உடல் இருக்கும் போது அதன் மூடி அகற்றப்பட்ட நிலையில் பொதுமக்கள் இறுதி மரியாதை செலுத்தலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். நூறாண்டுக்கு மேலாக வத்திகனுக்கு வெளியே அடக்கம் செய்யப்படும் முதல் கத்தோலிக்க சமய தலைவர் போப் பிரான்சிஸ் ஆவார். ரோமில் உள்ள செயின்ட் மேரி மேஜர் தேவாலயத்தில் அவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்படும். யாழ் மாநகர சபையில் மணிவண்ணன் அணி எந்த கட்சிக்கு ஆதரவு? யாழ்ப்பாணம் மாநகர சபையில் எமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையால் சக தமிழ் தேசிய கட்சிகளில் ஒரு கட்சிக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் மேற்படி கட்சிகளுடன் பேச்சுக்களை நடத்தவுள்ளோம். எந்த கட்சிக்கு ஆதரவு என்பதை மிக விரைவில் அறிவிப்போம். இவ்வாறு தமிழ் மக்கள் கூட்டணியின் முக்கியஸ்தரும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயருமான சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாம் தமிழ் மக்கள் கூட்டணியாக மான் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். அதில் குறிப்பாக நல்லூர் மற்றும் காரைநகர் பிரதேச சபைகளில் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு. ஏனைய சபைகளிலும் கணிசமான ஆசனங்களை பெற்றுக்கொள்வோம். யாழ் மாநகர சபையில் எமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையால் நாம் யாருக்கு ஆதரவு வழங்குகின்றோம் என்பது தொடர்பில் மக்களுக்கு மிக விரைவில் அறிவிப்போம். சக தமிழ் தேசிய கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியுடன் புரிந்துணர்வுக்கு வரும் பட்சத்தில் அந்த கட்சிக்கு எமது ஆதரவை வழங்குவோம். அதற்காக அந்த கட்சிகளுடன் பேச்சுக்களை நடத்தவுள்ளோம். தமிழ் மக்களுடன் அன்புரிமையுடன் நாம் கேட்டுக்கொள்வது, தமிழ் தேசிய கட்சிகளுக்கே வாக்களியுங்கள். ஜனநாயகத்தை பாதுகாக்க தமிழ் தேசிய கட்சிகளுக்கே வாக்களிக்க வேண்டும் என நாம் மக்களை வழிப்படுத்தும் நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க உள்ளோம் என்றார். துப்பாக்கி வெடிக்காமல் ஆயுதத்துடன் மாட்டிக்கொண்டான் கூலிப்படையை சேர்ந்தவன். இணைந்து வந்த ஓட்டுநர் கொலையாளியை விட்டுவிட்டு தப்பினான். கூலிப்படையை சேர்ந்த ஒருவன் கட்டுநாயக்க ஆண்டியம்பலம தெவமொட்டாவ பகுதியில் வசிக்கும் ஒரு தொழிலதிபரின் வீட்டுக்குள் நேற்று அதிகாலை நுழைந்தான். அவன் அந்த தொழிலதிபரை துப்பாக்கியால் சுட முயன்ற போது துப்பாக்கி வெடிக்கவில்லை. இதனால் அந்த கூலிப்படைக்காரன் அங்கேயே மாட்டிக்கொண்டான் என்று போலீசார் கூறுகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவன் அவனை அழைத்து வந்தான். இருவரும் தொழிலதிபரின் வீட்டு முற்றத்திற்கு வந்தனர். ஓட்டுநர் வெளியே காத்திருக்க துப்பாக்கியுடன் இருந்தவன் வீட்டுக்குள் நுழைந்து தொழிலதிபரை சுட முயன்றுள்ளான். ஆனால் துப்பாக்கி வெடிக்காததால் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பதற்றமடைந்து துப்பாக்கியுடன் மாட்டிக்கொண்டிருந்தவனை அங்கேயே விட்டுவிட்டு மோட்டார் சைக்கிளில் வேகமாக தப்பி சென்று விட்டான். துப்பாக்கியுடன் மாட்டிக்கொண்ட அந்த கூலிப்படைக்காரன் தப்பிப்பதற்காக வீட்டு மதிலில் ஏறி குதிக்க முயன்ற போது தவறி விழுந்தான். இதனால் அவனது இரண்டு கால்களிலும் பலத்த காயம் ஏற்பட்டது என்று போலீசார் தெரிவித்தனர். அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து அந்த கூலிப்படைக்காரனை பிடித்து சென்றனர். தற்போது காயமடைந்த அவன் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டு சிகிச்சைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளான். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.